Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். துறையூர் தென் திருப்பதி பெருமாள் மலை அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி சுவாமி திருத்தேர் பெருந்திருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி சுவாமி திருத்தேர் பெருந்திருவிழா அழைப்பிதழ் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரை கீழ்கண்ட விவரப்படி நடைபெறும் பிரம்மோற்சவ திருத்தேர் பெருவிழா வைபவத்திற்கு ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பகவானது திவ்ய மங்கள ரூபத்தை சேவித்து எம்பெருமாள் கிருபைக்கு பாத்திரர்கள் பாத்திரர்களாக வேண்டுமாய் பிரார்த்திக்கிறோம். என்னென்ன நாட்களில் என்னென்ன விழாக்கள் நடைபெற உள்ளது என்ற விவரங்கள் இதோ. நன்றி, வணக்கம்.